Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியோடைய ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுக்க போகிறோம். நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்பரே கிடையாது. நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம், இல்லைன்னா மூணு நம்பர் கூட இன்றைக்கி கன்ஃபார்ம் வரும். ஏன்னா இன்றைக்கி நிர்மல் கம்பெனி, சரிங்களா? நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக நமக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிர்மலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு எடுக்க கணக்கில் எடுக்கிற நம்பரே அழகாக வந்து விழுந்துடும். அப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம என்ன கெஸ் பண்ணுறோம், அதாவது நமக்கு வந்து எப்பயுமே வந்து நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் ஸ்டடி பண்ணி வச்சுருப்போம். அதாவது நிர்மல் கம்பெனி எப்படி சுற்றினாலும் இந்த நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்க. அதனால் நம்ம அதுக்குள்ளேயே நம்ம முடிச்சிடலாம். அதுக்குள்ளேயே நம்ம நாலு நம்பரை ஈஸியாக பிடிச்சிடலாம். சரிங்க, நாலு நம்பர் ரெண்டு நம்பராவது குடச்சிக்கு பிடிச்சிடலாம். அதனால தான் நம்ம தைரியமாக கொடுக்குறோம், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கொடுக்குறோம். காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு ட்ரா கொடுத்தோமா, நூறு ட்ராவில் எனக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு பத்து ட்ரா இல்லை ஒரு பத்து பதின பத்து ட்ராக்குள்ளே தான் நமக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு. மற்றது எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதனால் நம்ம இன்னும் தைரியமாக கொடுக்கலாம், கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி தான் வரப்போகுது. ஏன்னா நமக்கு ஸ்டடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு கம்பெனியை நம்ம எப்படி ஸ்டடி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வின்னிங் நம்பர் கொடுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிர்மல் கம்பெனி நம்ம தரவாக செக் பண்ணுறோம். என்னென்ன மாதிரி நம்பர்கள் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான நம்பர்கள் அடிக்கிறாங்க, என்ன நம்பருக்கு என்ன நம்பர் வச்சு ஆடுறாங்க, ட்ரையல் நம்பர்லேருந்து ஆடுறாங்களா, ட்ரா நம்பர்லேருந்து ஆடுறாங்களா, ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஆடுறாங்களா எப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டடி தான் இங்கே கெஸ்ஸிங்காக மாறுது, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒவ்வொரு போர்டுலேயும் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி ஆடுறாங்க, என்ன மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுதான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக மாறுதே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் வந்து அதை அதை லேர்ன் பண்ணுறோம். அதாவது நம்ம என்ன மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிறத கற்றுக்கிற முன்னாடியே, புரியுதுங்களா? அந்த மாதிரி நிர்மல் கம்பெனியை பற்றி நம்ம நிறையா ஸ்டடி பண்ணி வைக்கிறோம். அந்த வகையில் நம்ம ஸ்டடி பண்ணதை வச்சு நம்ம இந்த மாதிரி தான் அவங்க பொசிஷனில் ஆடுவாங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இது, இதை வச்சு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடலாம், அதாவது ஜீரோ எண்பத்தி ஒன்பதுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்தரலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அது குறிப்பாக நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நாலு நம்பர் ரெண்டு நம்பரும் நீங்கள் எடுத்துக்கலாம். கன்ஃபார்மாக வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடியது எப்போயுமே சூப்பராக பாஸ் ஆகும், மாற்றமே இல்லை. ஏன்னா உழைப்பை போட்டால் நம்ம வாய்ப்பு இருக்கும். உழைப்பு போட்டால் நம்ம கண்டிப்பாக அதை வின் பண்ணலாம், அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதே பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு வந்துடுறேன். ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர் எப்படியாவது அதுலேருந்து என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். அதே மாதிரி நீங்கள் தான் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க, ஏதாவது எடுத்து வச்சுருப்பீங்களே, அது எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ரெண்டு. சரிங்க, ரெண்டு போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டு போ ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு. அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. பதினெட்டு நாளாக பெண்டிங் சி போர்டு. அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக நிற்கிது. பாப்பா எப்படி வருதுன்னு. அதே மாதிரி வந்து நமக்கும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. அப்போ இதில் நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு, நாலாம் நம்பர் மட்டும்.
ஏ போர்டில் மட்டும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பத்து. அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது நமக்கு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் ஏழு. அப்போ நமக்கு இது ஒரே ஒரு போர்டு தான். அதுவும் ஒன்றாம் நம்பரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு. அப்போ நமக்கு இதில் வந்து பி போர்டில் மட்டும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங், இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து நாலு, சாரி ஜீரோ, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. சரிங்களா? அவ ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் எந்த போர்டுமே பெண்டிங்கில் எல்லா போர்டும் வந்திருக்கு. இன்றைக்கி நான் எல்லா போர்டுமே வந்திருக்கு. பார்ப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பார்ப்போம் நாளைக்கு எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பரு இந்த மாதத்தில் அடிச்சிருக்காங்களான்னா ஒரே ஒரு டைம் தான் அடிச்சிருக்காங்க. பெண்டிங் நம்பராக தான் இருக்குது எட்டாம் நம்பர். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே மேலே கொடுத்துருக்காங்களா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இங்கே வந்து பெண்டிங்கில் ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்பது நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை பேஸ் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பது நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு பண்ணி எட்டாம் நம்பர் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஜீரோக்கு எட்டுங்கிறது நம்ம நேற்றே சொன்னால் வந்திருக்கும், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஜீரோ எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு. சரிங்களா? இதுதான் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. சரிங்களா? நேற்று வந்துருச்சு, வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்தொம்பது, சி போர்டில் எழுபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி வைப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? இப்போ ஜீரோ எண்பத்தி ஒன்பதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ஏன்னா ஜீரோக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டுன்னு கொடுக்குறோம். அது போக எட்டாம் நம்பர் நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. திரும்ப ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு வரணும். எனக்கு அது மாதிரி கணக்கு வருது. உங்களுக்கு அது மேட்ச் ஆச்சு அப்படின்னு எட்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம், இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறு, எட்டுக்கு ஆறு, அதே மாதிரி ஜீரோக்கு ஆறு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா ஆமாம், பெண்டிங் நம்பர் பதினோரு நாளாக நமக்கு ஏ போர்டில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அது போக ஒன்பதுக்கு ஆறாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், கணக்கு சரியாக வரும். சரிங்களா? அது வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஜீரோக்கு ஆறுங்கிறது நம்ம சொல்ல வேணாம், எப்போயுமே நம்ம ஜீரோக்கு ஆறுங்கிறது கொடுப்போம். ஏன் ஜீரோக்கு ஆறுன்னு கொடுக்குறோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமயம் வந்து நமக்கு அஞ்சுக்கு ஆறுங்கிறது நமக்கு எப்போயுமே மேட்ச் ஆகாது. புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுங்க. அஞ்சுக்கு ஆறுங்கிறது நமக்கு எப்போயுமே மேட்ச் ஆகாது. அப்போது நம்ம நிறைய பேர் நிறைய டைம் என்ன பண்ணுவாங்க, அந்த அஞ்சுக்கு ஆறுங்கிறத ஜீரோக்கு ஆறாக மாற்றிடுவாங்க. சரிங்களா? ஜீரோக்கு ஆறாக மாற்றி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இது வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ அஞ்சுக்கு ஒன்றுன்னு ஒரு டைம் கொடுப்பாங்க. இந்த அஞ்சுக்கு ஒன்றா தான் ஜீரோக்கு ஆறாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அப்படியே தான் புரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் ரொம்ப பி சிம்பிளான நீங்கள் அதை கணக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியா. அதாவது அஞ்சுக்கு ஒன்றுன்னு கொடுத்தா அப்போது என்ன பண்ணுவாங்க, இது ஜீரோவாக மாற்றுவாங்க, இதை ஆறாக மாற்றுவாங்க. அவ்வளோதான், செமையாக கொடுத்துருவாங்க. இப்படி தான் இதுதான் பேசிக். இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தலையில் அடித்த மாதிரி ஒரு நம்பர் அப்படி அடிக்கிறாங்களான்னா இப்படி தான் அடிப்பாங்க. சரிங்களா? மாற்றி அடிப்பாங்க. இப்போ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ ஜீரோவுக்கு மூணுன்னா நமக்கு என்ன, அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு எட்டு, இந்த நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி தான் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர் ஜீரோக்கு நாலு, எட்டுக்கு நாலு, அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலுங்கிறதும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ஒன்பதுக்கு நாலுங்கிறது பவர். எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருமா? எஸ் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டைம் நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோக்கு நாலுங்கிறது நீங்கள் சொல்ல வேணாம். ஜீரோக்கு நாலு எப்பயுமே வரும் எக்ஸாக்டாக. ஏன்னா இங்கே ஒன்பதுக்கு நா ஜீரோன்னு வந்துருச்சு. ஒன்பதுக்கு ஜீரோனா ஜீரோக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? அதுபோக நாலு நம்பருக்கான ஆட்டமும் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் நாளைக்கு. ஏன்னா ரெண்டு போர்டுமே நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. ஏ போர்டில் பதினாலு நாளாக பெண்டிங்கில், சாரி இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன காமிக்குதுன்னா, எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எதுக்குங்க அஞ்சாம் நம்பர் இப்போ கொடுக்குறீங்க சம்மந்தமே இல்லாமல்னு கேட்டால், ஒன்பது நம்பர் பெரிய நம்பர், ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வரலாம், எட்டுக்கு அஞ்சுன்னு வரலாம், ஜீரோவுக்கு அஞ்சுன்னு வரலாம். பவரில் எனக்கு என்னமோ ரெண்டு நம்பர் பவரில் அடிக்கிற மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி எட்டாம் நம்பரும், சாரி ஒன்பதாம் நம்பர் பவரில் வர மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி ஆடினாலும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இது மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, அது வேணால் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் எடுங்க. ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க எனக்கு, நீங்கள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேளுங்க. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆனால் எனக்கு சி போர்டில் மட்டும் ஒரு பத்து நாளாக நிற்கிது. சரிங்களா? அது வந்து நமக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா ஒன்பது, அதாவது பத்து நாளானா நமக்கு சி போர்டில் பத்து நாளாக இருக்குதுன்னா ஒன்பதுக்கு அஞ்சு நாடலாம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா அஞ்சுக்கு எட்டுக்கு அஞ்சு நடலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நமக்கு வ வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? ஒரு பதினோரு நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்கிறதுனால நமக்கு மேட்ச் ஆகுது அஞ்சாம் நம்பர். சரிங்களா? பதினோரு நாள் நமக்கு வந்து நமக்கு வராமல் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இருக்கான்னு பாருங்கள். இல்லை, சி போர்டில் வந்துருச்சு, அதே மாதிரி ஏ போர்டில் வந்துருச்சு, ஆனால் பி போர்டில் வரல. சரிங்களா? அப்போ அதையும் எதிர்பார்க்கலாம். இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எண்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளே வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.